விருச்சிக ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம தூங்குற நேரத்துலதான் நம்மளுடைய தலையெழுத்தே மாறுதுன்னு சொன்னா நம்புவீங்களா? ஆமாங்க. நம்ம நம்பினவங்க நம்மளை ஏமாத்திட்டாங்க அப்படின்னா கூட பரவாயில்ல, ஆனா நம்மளே ஒரு தவறு செய்யறோம், அதுக்கான தண்டனையை நம்ம தினமும் அனுபவிக்கிறோம் அப்படின்னா நம்ம வீட்டு படுக்கை அறையில இருந்து தான் இது ஆரம்பமாகுது. விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த திசையில நீங்க தலை வைத்து படுத்தீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கை முழுவதுமே உங்களுக்கு பணம் அதிகரிக்கும், கௌரவம் அதிகரிக்கும். இந்த வீடியோ பார்க்கறதால உங்க வீட்டுக்கு வெளியே நிற்கக்கூடிய அந்த கோடீஸ்வர வாழ்க்கையை உங்களால உள்ளே அழைக்க முடியுங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். முதன் முறையா நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. படுக்கை அறையும் வீடுகளின் வாஸ்து சாஸ்திரமும் தலை வைத்து படுக்கும் முறையும். விருச்சிக ராசி அன்பர்களே, வாழ்க்கையில நீங்க வெற்றி பெறணும் அப்படின்னும் பொழுது ஒரு சின்ன சின்ன துணுக்குகள், அதாவது நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கு. ஆல்ரெடி விருச்சிக ராசி அன்பர்கள் ரொம்பவே நல்லவங்க. இந்த இரண்டு ராசிகளின் ஆற்றலை பெற்றவர்களே இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் அப்படின்னா நம்ம சொல்லணும். ஒரு யதார்த்தவாதியாக இருந்த போதிலுமே கூட கனவு உலகத்தில் அதிகமா இருக்கக்கூடியவங்கள். ஏன்னா இந்த வாழ்க்கையில பிரச்சனை அப்படின்னு ஒண்ணு வந்துருச்சு அப்படின்னா சில விஷயங்கள் அப்படிதான் உடனுக்குடனே அதை இறக்கி வைக்காம விட்டுட்டோம் அப்படின்னா மனசுல ஒரு சின்ன விஷயம் கூட உங்களை மொத்தமா செயலாற்றி விடும் அப்படின்னு தான் சொல்லணும். அது போல விருச்சிக ராசி அன்பர்கள் எவ்வளவு செயல்திறன் கொண்டவங்களா இருந்தாலுமே அவங்களுடைய சக்திக்கு அப்பாற்பட்ட பாரங்களை சுமந்தா வேதனையில போய் மாட்டிக்கிறீங்க. உங்களுடைய வாழ்க்கையில இரண்டு பக்கமும் ஒன்று. அதே போலதான் உங்க வாழ்க்கையில எல்லாவற்றிலுமே ஒரு மிக சிறந்த நல்ல பலன்களை நீங்க பெற தவறுறதே கிடையாதுங்க. கடந்த ஒரு பல ஆண்டுகளாகவே இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் உங்களுடைய வாழ்க்கையில பல சிரமங்களை நீங்க சந்திச்சு இருக்கிறீங்க. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா விருச்சிக ராசியில விசாகம், அனுசம், கேட்டை இந்த மூன்று நட்சத்திரங்களுக்குமே நான்காம் வீடு, அதாவது வண்டி வாகனம், சுகம், சௌக்கியஸ்தானமா இருக்கு. இந்த சௌக்கியஸ்தானத்துல ஒரு சின்ன சின்ன ப்ராப்ளங்கள் உங்களுக்கு இயற்கையாகவே வரத்தான் செஞ்சிருக்கு. காரணம் சனி பகவானுடைய வீடு விருச்சகத்துக்கு நான்காவது வீடு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கும்பம். அப்ப ஐந்தாவது வீடு தான் உங்களுடைய வாழ்க்கையில உயர்வதற்கான ஒரு அத்தனை வழிமுறைகளையும் கொடுக்கும். விருச்சிக ராசி அன்பர்களே, உங்களுக்கு மீன ராசி தான் காதல், வெற்றி, சௌக்கியம், முன்னேற்றம் இது எல்லாமே கொடுக்கக்கூடிய ஒரு இடம். இப்படிப்பட்ட நிலையில விருச்சிக ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான நிறங்கள், அதாவது தேன் போன்ற இனிமையான விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அதே தேன் நிறங்களில், அதாவது வண்டிகள், வாகனங்கள், கப்புகள், உங்க வாழ்க்கையில பயன்படுத்தக்கூடிய எல்லா பொருட்களையும் நீங்க செலக்ட் பண்ணீங்கன்னா சிறப்பா இருக்கும். குங்கும நிறமும் உங்களுக்கு ராசியான நிறம் தான். இந்த நிறம் எவ்வளவு விசேஷம் அப்படின்னும் பொழுது திருமண விஷயமா இருந்தாலுமே அந்த அரக்கு நிறம்னு சொல்லும் பாத்தீங்களா, அதுவுமே உங்களுக்கு சாதகமான நிறம். எப்பொழுதுமே உங்களுடைய ராசியின் நிறம், இதை நீங்க நெற்றியில குங்குமம் வைத்துக்கிட்டே இருக்கலாம். விருச்சிக ராசி அன்பர்களே, குங்குமம் ஆரோக்கியமான ஒரு நினைவை உங்களுக்கு ஏற்படுத்தும். குங்குமம் அணிஞ்சவங்களை வசியம் செய்யறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். கட்டை விரலால குங்குமம் வைக்கிறது உங்களுக்கு ஒரு துணிவை கொடுக்குங்க. குரு விரலால, அதாவது ஆள்காட்டி விரலால நீங்க குங்குமம் வைக்கும் பொழுது முன்னணி தன்மையும் நிர்வாகம், ஆளுமை போன்றவை உங்களுக்கு ஏற்படுங்க. அதாவது சனி விரலால குங்குமம் வைத்துக் கொள்வது தீர்க்க ஆயுளை உங்களுக்கு கொடுக்கும். குங்குமம் அணிவது ஒரு தெய்வீகம் தன்மை, உடல் குளிர்ச்சி மற்றும் சுய கட்டுப்பாடு உங்களுக்கு வளர்க்கும். குங்குமப்பூ போட்ட ஒரு பால், அதை நீங்க உண்ணும் பொழுது விருச்சிகராசி அன்பர்களே ஸ்கின் டோன் கூடுதான் கூட ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கு வெற்றி உண்டாகும். அதே மாதிரி ஷோகேஸ், அலங்கார பொருள், இதுல வந்து அரக்கு நிறம் இருக்கும் பொழுது நீங்க பாத்துக்கோங்க, அது உங்களையும் உங்களுடைய வெற்றியையும் அதிகரிக்குங்க. அரக்கு நிறம் டிஷர்ட்டு இல்ல கெட்டில் எல்லாமே நீங்க பயன்படுத்தலாம் விருச்சிக ராசி அன்பர்களே. இந்த உங்களுடைய ராசியை பொறுத்தளவுக்கு உங்களுடைய குங்கும நிறம் இது வந்து ட்ரெடிஷ்னல் ட்ரெண்டிங் கூட நம்ம சொல்லலாம். ஸோ உங்க வாழ்க்கையில விருச்சிக ராசி அன்பர்களே, உங்களுடைய படுக்கை அறையில ஒரு பக்கத்துல இந்த தேன் கலந்த விஷயத்த நீங்க பயன்படுத்தலாம். அப்படி பார்க்கும் பொழுது ஒரு ஜாதகத்துல ஒரு ராசியில, அதாவது விருச்சிக ராசி அன்பர்களே, உங்களுடைய வீடுகள் வடக்கு திசையும் வடகிழக்கு திசையும் ஒட்டி அமைஞ்சிருந்தா, இரண்டு கார்னருக்கு மத்தியில இருந்தா விரைவிலேயே உங்களுக்கு அரசாங்க வேலைக்கு சென்று விடுவீங்க. அதே போல சுவாமிக்கு சூட்டப்படக்கூடிய நல்ல மலர்களை நீங்க கட்டி மாலை கட்டி நீங்க போட்டா உங்களுக்கு சிறப்பு. முருக பெருமானுக்கு நீங்க சஷ்டி அன்னைக்கு விரதம் இருந்து இறைவனை வழிபாடு பண்ண பண்ண உங்களுக்கு நன்மை உண்டாகும். அதே போல உங்களுடைய வாழ்க்கையில செப்பு தகடுகளால செய்யப்பட்ட பொருட்களை அருகில நீங்க வச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றி உண்டாகும். கடவுள் சிலை போல செப்பு தகடுகள் காந்த சக்தியை இழுக்குங்க. ஸோ செப்பு தகடுகள்ல உங்களுடைய லட்சியத்தை நீங்க எழுதி வச்சீங்க அப்படின்னா அது உங்களுக்கு வேகமாகவே நடக்குங்க. பஞ்ச தீபங்கள் ஏத்தலாம். விருச்சிகராசி அன்பர்களே, எங்கு சென்றாலுமே 5 தீபம் நீங்க ஏத்தலாம். சுவாமிக்கு சூட்டக்கூடிய மலர்கள் வந்து நறுமணமா இருக்க மாதிரி நீங்க பாத்துக்கோங்க. அதே போல உங்களுடைய வாழ்க்கையில கோவில், பெரிய கோவில்களுக்கு நீங்க செல்லணும். அப்படி போகும் பொழுது உங்க வாழ்க்கையில உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். சுவாமிக்கு கொடுக்கக்கூடிய தீர்த்தங்கள் அதை நீங்க கொண்டு வந்து உங்களுடைய படுக்கை அறையில நீங்க தெளிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா படுக்கையில உங்களுக்கு சுகம் உண்டாகும். பொதுவாக பாசிட்டிவ் எனர்ஜி கருவறையில இருக்கிறதால கருவறைக்கு பின்னால் நீங்க உட்கார்ந்து தியானம் செய்யறீங்க அப்படின்னா உங்களால சுலபமா வெற்றி பெற முடியுங்க. விருச்சிக ராசி அன்பர்களே, தன்வந்திரமூர்த்தி கடவுளை வழிபாடு பண்ணும் பொழுது உங்களுக்கு நன்மை உண்டாகும். கோவிலை பொறுத்த வரைக்கும் சக்கரத்தாழ்வார் சன்னதிக்கு செல்ல செல்ல உங்களுக்கு வெற்றிகள் உண்டாகுங்க. அதே போல அம்மன் வழிபாடு உங்களுக்கு நன்றாக இருக்கும். தீபங்களை கோவிலை ஏற்றி வழிபாடு பண்ணிட்டு வரும் பொழுது உங்களுடைய மனதுக்கு ஒரு அமைதி கிடைக்கும். அப்படி பார்க்கும் பொழுது உங்களுக்கு விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நீங்க வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னாலே முதல்ல முருகப்பெருமான் தான். அதுக்கடுத்து துர்க்கையம்மன். துர்க்கையம்மன் வழிபாடு பண்றது ரொம்ப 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 நல்லதுங்க. விருச்சிக ராசி அன்பர்களே, துர்கா பரமேஸ்வரிய மனதில் வைத்து வழிபாடு பண்ணுங்க. செவ்வாய்க்கிழமையில நீங்க துர்க்கை அம்மனுக்கு அவங்களுடைய ஸ்லோகம் சொல்லி வழிபாடு பண்ணலாம். உங்களால முடிஞ்ச நெய்வேத்தியம் நீங்க வைத்து வழிபாடு பண்ணலாம். ரொம்ப ரொம்ப நல்லது. தேன் நீங்க நைவேத்தியமா வாங்கி வைக்கலாம். நவராத்திரியில விருச்சிகராசி அன்பர்கள் துர்கை பூஜை பண்ணலாம். லலிதா சகஸ்கர நாமத்தை வீட்டுல ஒலிக்க விடலாம். இது மாதிரியெல்லாம் நீங்க செய்யும் பொழுது உங்க வாழ்க்கையில உங்களுக்கு வெற்றி உண்டாகும். மகா பிரத்யங்கரா தேவி உங்களுடைய வாழ்க்கைக்கு கண்டிப்பா கை கொடுத்து தூக்கி விடுவாங்க. நரசிம்மர் வழிபாடும் செவ்வாய்க்கிழமை சித்திரை நட்சத்திரத்துல வரக்கூடிய நேரத்துல பண்ணும் பொழுது உங்களுக்கு சிறப்பா இருக்கும். அது போல உங்களுடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இந்த திருவண்ணாமலையில இருக்கக்கூடிய அருணாச்சலேஸ்வரரை நீங்க வணங்கலாங்க. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு உரிய லிங்கம் யமலிங்கம். யமனுடைய சன்னதிக்கு நீங்க செல்லலாம். அதாவது யம திக்கில் நீங்க உங்களுக்கு வெற்றியை உங்களுக்கு தேடித்தரும். சோ விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிக ராசி அன்பர்கள் உப்பு அதிகமான பொருட்களை நீங்க தவிர்க்கணும். சைவ உணவு இருந்தா உங்க வாழ்க்கையில உங்களுக்கு வெற்றி உண்டாகும். அதே போல சைவ பதார்த்தங்கள் உங்களுக்கு நிறைய நல்ல நன்மைகளை தரும். அதே போல இந்த விருச்சிக ராசி அன்பர்களே, ஆஞ்சநேயர் வழிபாடு நீங்க செய்ய செய்ய உங்களுக்கு வெற்றிகள் உண்டாகும். அதுதான் உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு முக்கியமான விஷயம். இப்போ நம்ம அந்த திசைக்கு வரலாம். வீடுகளை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா விருச்சிக ராசி அன்பர்களே, கோல்டன் கலர், அதாவது தேன் கலர், இது எல்லாமே உங்க அறைகளுக்கு நீங்க வண்ணமா பூசிக்கலாம். அதே போல இந்த விருச்சிக ராசி அன்பர்களின் வீடுகளை பொறுத்த வரைக்கும் படுக்கை அறைகள் நிறங்கள், அதாவது படுக்கை நிறங்கள் எப்படி இருக்கணும் அப்படின்னா பெட்டு கவர் லைட் ப்ளூவா இருக்கலாம், ஸ்கை ப்ளூவா இருக்கலாம், இல்ல கட்டம் போட்டவைகள் உபயோகிக்க கூடாதுங்க. விருச்சிக ராசி அன்பர்களே, மென்மையான ஒரு கலரை நீங்க பயன்படுத்தலாம். உங்க படுக்கை அறையில நிறைய ஒரு தட்டுப்புட்டு சாமான்கள்லாம் இருக்கவே கூடாது. அதிகமா தேவையில்லாத பொருட்களை கட்டிலுக்கடியில போட்டு வைக்காதீங்க. உங்க வாழ்க்கையில முன்னேறதுக்கான வழிமுறை என்ன அப்படின்னா, நீங்க குடியிருக்க வீட்டுல மாடிப்படியில குப்பை தொட்டிகள், குப்பை கூடங்கள், விளக்குமாறு, செருப்பு இது போன்ற பொருட்கள் இருக்கவே கூடாதுங்க. இது இல்லாம இருந்தாலே உங்களுக்கு சிறப்பு தான். வீட்டினுள்ள வடகிழக்கு திசையில சுத்தமா இருந்துச்சு அப்படின்னா விருச்சிக ராசி என்பவர்களுக்கு வெற்றி உண்டாகும். வடகிழக்கு திசையில தான் உங்களுக்கு சந்தோஷம், மகிழ்ச்சி குடியிருக்கு. ஸோ வடகிழக்கு திசையில அறைகள்ல ஜன்னல்களை நீங்க திறந்து வைக்கலாம். வெளியில வந்து இந்த துணி காய போடுறது, கொடி கட்டுறது, இது மாதிரி எல்லா பொருட்களையும் நீங்க அடைச்சு வச்சிட்டீங்க அப்படின்னா அரசு சம்பந்தப்பட்ட துறைகள்ல, தொழில்கள்ல உங்களால வெற்றி பெற நிறைய தடங்கல்கள் இயற்கையா வந்துடும். ஸோ வடகிழக்குல நாய்களை கட்டக்கூடாது. அதாவது பெரும்பாலும் வடமேற்கு திசையில கட்டி வைக்கலாம், அது உங்களுக்கு நல்லதுங்க. இருந்தாலும் விசாகம், அனுசம், கேட்டை விருச்சிக ராசி அன்பர்கள் வாழ்க்கையில உங்களுடைய வீட்டுல கேது உச்சம் அடைகிறதால வீட்டினுடைய வடகிழக்கு பகுதியில டாய்லெட் பாத்ரூம் இருக்கக்கூடாது. நீங்க தங்கி இருக்க அறையில கூட அட்டாச் பாத்ரூம் இல்லாம பாத்துக்கோங்க. அப்படி இருந்துச்சு அப்படின்னா எக்ஸாஸ்டர் ஃபேன் யூஸ் பண்றது நல்லது. அப்படி தேவையில்லாம ஸ்மெல் வந்து உங்களுக்கு வருது, அந்த பாத்ரூம்ல இருந்து உங்களுக்கு பெட்ரூம்க்கு வருது அப்படின்னா உங்களால வெற்றி பெறதுக்கான தடங்கள் தடைகளாக வந்துருங்க. ஸோ உத்தியோகத்திலையும் தடங்கல்கள் தடைகள் வர வாய்ப்பு இருக்கு. அதே போல உங்களுடைய வாழ்க்கையில கௌரவமான அந்தஸ்துள்ள ஒரு பெரிய வீடுகள், பெரிய தொழில்கள், பெரிய இடத்துல வந்து வேலை பார்க்கக்கூடிய வாய்ப்புகளை தடங்கள் ஆகிக்கிட்டே இருக்கு அப்படின்னா உங்களுடைய வீட்டுல பொறுத்தளவு கழிவு பொருட்கள் உள்ள ஏதாவது ஒரு பொருள் உங்க படுக்கை அறையில இருக்கு அப்படின்னு அர்த்தம். அந்த பழைய பொருட்கள், பழைய துணிமணிகள், அளவுக்கு அதிகமான துணிமணிகள், தேவையில்லாத பொருட்களை எல்லாம் படுக்கறையில போட்டு வச்சிருப்பீங்க. அதெல்லாம் நீக்கிடுங்க. ஒரு கட்டலுக்கும் ஒரு செவுத்துக்கும் நடுவுல 2 கட்டல் போட்டு வச்சிருப்பீங்க, அதெல்லாம் வந்து வைக்காதீங்க. கதவுக்கு பின்புறத்துல நம்ம வந்து படுக்கக்கூடாது. ஏன்னா அறைகள்ல எதிர்மறை ஆற்றல்கள் இருக்கும். அது எப்பவுமே வந்து விருச்சிகராசி அன்பர்கள் அவங்களுக்குன்னு தனியா ஒரு ஃப்ரெஷ்ஷா ஒரு பெட்டு போட்டு இயற்கையா ஒரு ஆரோக்கியமான ஒரு ரூம், ஒரு படுக்கை அறையை நீங்க தேர்வு பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில உங்களால ஜெயிக்க முடியும். பெரும்பாலும் விருச்சிகராசி அன்பர்களே கிழக்கு திசையில தலை வைத்து படுக்கிறத விட தெற்கு திசையில தலை வைத்து படுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வாழ்க்கையில வெற்றி உண்டாகும். காரணம் என்ன அப்படின்னா பொதுவாகவே ஒவ்வொருவருக்கும் தெற்கு திசை நன்மையை தரும், ஆற்றலை தரும். கிழக்கு திசையில படுக்கலாம், ஆனா எந்த குறுக்கீடுகளும் இல்லாம இருக்கணுங்க. அறையில லெட்டின் பாத்ரூம் இருக்கக்கூடாது. வாழ்க்கையில மென்மேலும் நீங்க வெற்றி பெறணும் அப்படின்னா இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இடைஞ்சலாக இருக்கிறது அப்படின்னா உங்களுடைய தாழ்வு மனப்பான்மை தான். நீங்க எப்பவுமே வந்து ஒரு தீவிர தன்மையை எதிர்ப்பவங்களாகவே இருக்கீங்க. உங்களுக்கு நல்லது நடக்கணும் அப்படின்னா ஒரு சில நேரத்துல நீங்க யாரையும் எதிர்க்க தயங்கவே மாட்டீங்க. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க வெற்றி பெறணும், உங்க வாழ்க்கையில நீங்க ஜெயிக்கணும் அப்படின்னா நீங்க படிக்க வேண்டிய இடமும் படுக்க வேண்டிய திசையும் கிழக்கு திசையை பார்த்து இருக்கணும். காரணம் என்ன அப்படின்னா இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் செவ்வாயின் ஆதிக்கம் உடையவர்கள், நீர் ராசிக்காரங்களா இருக்கீங்க. ஸோ நீங்க படிக்கும் பொழுதும் படுக்கும் பொழுதும் உங்களுக்கு அருகில் ஒரு காப்பர் பாத்திரத்துல ஒரு குடுவையில நீர் வச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு மிகுந்த சிறப்பாக இருக்கும்.
மேலும் இந்த விருச்சிகராசி அன்பர்களே, நீங்க வந்து அண்ணாமலையார் வழிபாடு பண்றது உங்களுக்கு தடங்கள்ல இருந்து ஒரு வெற்றியை பெற முடியும். உங்களுடைய வீடு எப்பவுமே வந்து நீங்க மனமா வச்சுக்கணும். உங்க வீட்டுல இறைவனுக்கு அதாவது முருங்கை கீரையில முருங்கை சாதம் அதை நீங்க போட்டு நெய்வேத்தியா நீங்க பண்ணும் பொழுது உங்களுக்கு வெற்றி உண்டாகும். பொதுவாகவே விருச்சிகராசி அன்பர்களே, நீர்நிலைகள்ல இருக்கக்கூடிய சித்தர்கள் மகான்கள் கோவிலுக்கு நீங்க போயிட்டு வந்தீங்க அப்படின்னா பூரணமான வெற்றி உங்களுக்கு கிடைக்குங்க. உங்களுடைய வாழ்க்கையில வாழ்நாள் முழுவதும் நீங்க வெற்றி பெறணும் அப்படின்னா இப்போ நான் சொன்ன விஷயத்த ஃபாலோ பண்ணுங்க. உங்க வீட்டுல மங்களகரமான ஒரு தெய்வீக ஒளி, லலிதா சகஸ்கர நாமம், இல்ல அபிராமி பட்டர் எழுதிய அபிராமி அந்தாதியின் பாடல்கள் ஒலிக்க வேண்டும். இப்படி இருந்தா கண்டிப்பா வந்து உங்களுக்கு சிறப்பு. விருச்சிகராசி அன்பர்களே, வாழ்க்கையில ஒரே ஒரு நாளாவது நீங்க குருவாயூர் அப்பனை சென்று வழிபாடு பண்ண பல தடைகளை உங்களால உடைக்க முடியும். மதுரை மீனாட்சி சொக்கநாதரை நீங்க வணங்க வணங்க உங்களுடைய வாழ்க்கையில மிகுந்த நன்மைகளை உங்களால பெற முடியும். இந்த பதிவு விருச்சிகராசி அன்பர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோக்கு லைக் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச விருச்சிகராசி அன்பர்களுக்கு இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. உங்களால ஒருத்தருக்கு நல்லது நடக்குதுன்னா அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும். மேலும் உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். அடுத்த ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.